வணக்கம். BM MATRIMONY உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிஎம் மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நாம் தூங்கும்போது கனவுகள் வருவது வழக்கம். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவோ இருக்கலாம். நாம் காணும் கனவுக்கும் நமது நிஜ வாழ்க்கைக்கும் தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. சில சமயங்களில் உங்களுக்கு திருமணம் நடப்பதைப் போலவே அல்லது உங்கள் வீட்டில் திருமணம் நடப்பது போலவோ இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என தெரியாமல் தவித்திருப்போம். இதற்கு சொப்பன சாஸ்திரப்படி திருமணம் குறித்த கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம் என இங்கே பார்க்கலாம். நீங்கள் திருமணம் செய்வது போல் கனவு வந்தால் நீங்கள் திருமணம் செய்வது போல் கனவு வந்தால் கனவில் உங்களுக்கு திருமணம் நடப்பது போல் க கண்டால் உங்களுக்கு திருமண ஆசை வந்துவிட்டது என பொருள். அது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது என அர்த்தம். ஒருவேளை உங்கள் காதலனை நீங்கள் திருமணம் செய்வதை போல் கனவு வந்தால், காதலனையோ காதலையோ உங்கள் காதல் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்லப் போகிறது என கூறப்படுகிறது. மேலும் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். திருமண அழைப்பிதழ் பற்றிய கனவு. நீங்கள் திருமண அழைப்பிதழை பெறுவது போல கனவு வந்தால் உங்களை சுற்றியுள்ளவர்களுடன் நீங்கள் நல்ல உறவை கொண்டிருக்கிறீர்கள் என அர்த்தம். இது ஒரு நல்ல அறிகுறி. எல்லோரும் உங்களை விரும்புகிறார்கள் என்பதையும் குறிக்கிறது. உங்கள் கனவில் ஒரே ஒருவருக்கு மட்டும் திருமண அழைப்புதல் கொடுப்பதைப் போல கனவு வந்தால் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர் ஒருவரை மிஸ் செய்ய செய்கிறீர்கள் என அர்த்தம்.
திருமண ஆடைகளை பற்றி கனவு. திருமண ஆடை பற்றிய கனவு அசுப அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்பட போவதாகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது தொழில் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்றை நீங்கள் இழக்கப் போகிறீர்கள் என்பதை குறிக்கும். எதுவும் நிரந்தரமல்ல, அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அடுத்ததாக திருமண ஏற்பாடு குறித்த கனவு. உங்கள் வீட்டில் திருமணம் ஏற்பாடு நடப்பது போல கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றமும் அமைதியும் வரப்போகிறது என அர்த்தம். அது மட்டுமல்ல, விரைவில் உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி வரப்போகிறது என்று சொப்பன சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து திருமணம் சம்பந்தம் பேசுவது போல. திருமணத்திற்கு சம்பந்தம் பேசுவதை போல கனவு கண்டால் அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் சந்திக்க இருக்கும் கெட்ட விஷயங்களை எதிர்கொள்ள உங்கள் நண்பன் துணை நிற்பார் என்பதை கூறுகிறது. எனவே நீங்கள் எதற்கும் பயப்படாமல் இருக்கலாம். ஒரு திருமணத்திற்கு திட்டமிடுவது போல கனவு வந்தாலும் இதே பலன்களை பெறலாம். அடுத்து திருமணம் விருந்து குறித்து கனவு. நீங்கள் திருமண விருந்தில் இருப்பது போல கனவு கண்டால் அது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் ஒரு தீவிர உறவில் இருந்தால் கூடிய சீக்கிரம் அவரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என அர்த்தம். இதுவே தனது காதலன் மற்றும் காதலி வேறொரு கா பெண்ணோ அல்லது மகனையோ திருமணம் செய்வது போல் கனவு கண்டால் அது நல்லது அல்ல. உங்களுக்கு விரைவில் திருமணம் நிச்சயிக்கப்படலாம். ஆனால் அது உங்கள் காதலன் அல்லது காதலியுடன் அல்ல என்பதை மனதில் வைக்கவும்.
அடுத்து, கோவிலில் திருமணம் செய்வது போல கனவு. ஒரு தேவாலயம் அல்லது மசூதி அல்லது பிற வழிபாட்டு தலங்களில் திருமணம் செய்வது போல கனவு வந்தால் அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே திருமணம் ஆனவராக இருந்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடையப் போகிறீர்கள் என அர்த்தம். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் லாபகரமான முடிவுகளை பெறுவீர்கள். இதுவே வழிபாட்டு தலங்களில் வேறு ஒருவர் திருமணம் செய்வதை போல கனவு கண்டால் உங்களுக்கு வெற்றி வரப்போகிறது. ஆனால் அதை அடைய நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து, திருமணம் கடற்கரையில் நடப்பதைப் போல கனவு வந்தால், ஒருவர் கடற்கரையில் திருமணம் நடப்பதைப் போல நீங்கள் கனவு கண்டால் அதிக நம்பிக்கைகள் மற்றும் அபிலாஷைகளுக்கான முன்னறிவிப்பாகும். நீங்கள் நீங்களும் உங்கள் கூட்டாளியும் நிதி ரீதியாக சில பிரச்சனைகளை பிரச்சனைகள் ஏற்பட போகிறது என அர்த்தம். அதே நேரத்தில் நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் இணக்கமாக இருக்கிறீர்கள் என்பதையும் உணர்த்துகிறது. நண்பருக்கு திருமணம் நடப்பது போல் கனவு. உங்கள் நண்பருக்கு திருமணம் நடப்பதைப் போல கனவு கண்டால் அது சுப அறிகுறியாகும். மற்றவர்களின் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். நீங்கள் திட்டமிட்டதை நிறைவேற்றப் போகிறீர்கள் என கூறப்படுகிறது. உங்கள் நண்பர் திருமணம் செய்து கொள்வதை காணும்போது நீங்கள் கனவில் காணும் உணர்வுகள் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பிரதிபலிப்பதாகும். அடுத்து, உங்கள் வீட்டில் திருமணம் நடப்பதைப் போல் கனவு. உங்கள் சொந்த வீட்டில் திருமணம் நடப்பது போல் கனவு கண்டால் அது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது.
உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கப் போகிறது என்று அர்த்தம். ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கும் வரை நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் திருமணத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த வாய்ப்பு சிறந்ததாக இருக்கும். சோகமாக இருந்தால் ஏமாறப் போகிறீர்கள் என்று அர்த்தம். யாரோ ஒருவருக்கு திருமணம் நடப்பதைப் போல கனவு. யாரென்று தெரியாத ஒருவருக்கு திருமணம் நடப்பதைப் போல் நீங்கள் கனவு கண்டால் அதுவும் நல்ல சகுனமாகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நபர் வரப்போகிறார் அல்லது நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என அர்த்தம். அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு திருமணம் நடக்கப் போகிறது அல்லது குழந்தை குறித்து நல்ல விஷயங்கள் வரப்போகிறது என்பதை என்பது அர்த்தம். இது போன்ற திருமணம் மற்றும் கல்யாணம் சம்பந்தமாக கருத்துக்களையும் செய்திகளையும் அறிந்து கொள்ள மற்றும் மணமக்கள் மணமகன்களை வரன்களை பற்றியும் விவரங்களை அறிந்து கொள்ள B M matrimony dot com என்ற வலைத்தளத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.